அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. நல்லாற்றல் நாடி அருளாள்ப பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார் இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புக. மன்னுயிர் நம்பி அருளால் வாங்கியரென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்ல அருளாழ்வார்க்கு இல்லை வாரி வழங்கும்
திருச்சி மற்றும் சேலம் மங்களன் மங்களில் மாபெரும் ஆடி அதிரடி தள்ளுபடி ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரை. பாத்திரங்கள், பரிசு பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்களுக்கு பத்து சதவீதம் அதிரடி தள்ளுபடியுடன் உலகத்தரம் வாய்ந்த பர்னிச்சர்களுக்கு பதினைந்து சதவீதம் தள்ளுபடியுடன் குக்கர், மிக்சி, கிரைண்டர், டிவி, fridge, washing machine, A C என அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்களும் ஆடி அதிரடி தள்ளுபடியுடன் ஆயிரம் ரூபாய் பொருட்களுக்கு தங்க நாணயம் இலவசம்.
மல்லல் மா ஞாலங் கரி. தமிழா தமிழ் பேசு புலனத்தின் நிரந்தர நடுவராக பணியாற்றும் அருமை
மங்களன் மங்கள் திருச்சி மற்றும் சேலம்.
நெறியாளர் அம்மா திருமதி ஓ அமுதா முருகையன் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கத்தை திண்டுக்கல் சுசீலா மேரி தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய குறள் பேசும் குரல் நிகழ்வின் காணொளி பதிவு. நன்றி, வணக்கம்.